சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். கலைஞர் மகளிர் உரிமை தொகை இந்த மாதம் கிடைக்கிறது டிலே ஆகும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு குறிப்பு தெரிவிச்சிருக்கிறது. குறிப்பாக வந்து தலைமைச் செயலாளர் சிவசக்தி மீனா வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த மாதம் கிடைக்கலன்னா எப்போ கிடைக்கும், இல்லை கிடைக்காம போயிடுமா, ஏன் என்ன காரணத்தெல்லாம் டிலே ஆகுது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மிக்ஸாம் புயல் கர கரையை கடந்து போனதுக்கு அப்புறம் சென்னையில் வந்து வடியாத வெள்ளம் நிவாரணம், இழப்பீடு இது வந்து கிட்டத்தட்ட ஐநூற்றம்பது கோடி ரூபாய் வந்து தமிழ்நாடு அரசு ஒதுக்கியிருக்கு. மத்திய அரசுக்கிட்டேருந்து வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்டிருந்தாங்க. அவங்க கொடுக்காததுனால இப்போ வந்து நானூற்றம்பது கோடி மட்டும்தாங்க நமக்கு கிடைச்சிருக்குது மத்திய அரசு தோப்புலேருந்து. இந்த பணத்தை வந்து தமிழ்நாடு அரசு வந்து சென்னை மக்களுக்கு, குறிப்பாக அந்த நாலு மாவட்டம் செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட மக்களுக்கு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. கால்நடை இறந்து போச்சுன்னா அதுக்கு தனி ரூபாயும், இன்னும் மரங்கள் சாஞ்சிருந்ததுன்னா, விவசாயம் பாதிச்சிருந்ததுன்னா, வாகனங்கள்லாம் வந்து இழப்பீடு ஏற்பட்டுச்சுன்னா எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உதவித்தொகை வந்து இந்த டிசம்பர் மாதம் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அடுத்த மாதம் ஜ டிசம்பர் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டையும் சேர்த்து ரெண்டாயிரம் ரூபாய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொங்கலுக்கு முன்னாடி போடுறதா பொங்கலுக்கு அப்புறம் போடுறதாங்கிற ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில் சிவதாஸ் மீனா, அதாவது தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர், புதிய அறிவிப்பை இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க முக்கியமாக அறிவி அறிவிச்சிருக்கிறாங்க. இதன் அறிவிப்பின் மத்தியில் வந்து தமிழ்நாடு மக்களுக்கு வந்து பொறுமை காக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனடியாக அந்த பணத்தை வந்து விடுவிக்கிறதுக்காக அனைத்து முயற்சிகள் நடந்துகிட்டு இருக்குது. பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல புதிய செய்தியை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த மாதம் அனுப்பக்கூடிய பணம் பதினாலாம் தேதி வரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நிதிநிலை மாற்றத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டால் பதினாலு பதினஞ்சில் அனுப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பக்கூடிய பணி தொடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுடைய செய்தி குறிப்பில் தெரிவிச்சிருக்கிறதுனால டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கமெண்ட் என்னுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.